House for sale, Madurai Achampathu மாப்பிள்ளை விநாயகர் கோயில், அதிலிருந்து வர்ற ரோடு இந்த ரோடு. அதில் லட்சுமி நகர் ரெண்டாவது தெருவில் தெற்க பார்த்த வீடு. சுற்றி எல்லாமே வீடு தான். அதாவது தெற்கு பார்த்த பிளாட்டு, கிழக்கு பார்த்த வீடு. ஒரு சின்ன ஒரு பைக் பார்க்கிங்கு. ஹால் வந்து 16க்கு 16. மெயின் டோர் வந்து கிழக்கு பார்த்து. ஹால் ஒரு நல்ல சைஸ், 16க்கு 16. மேலே ஃபால் சீலிங். இது ஒரு பெட்ரூமு. 12க்கு 10. இது ஒரு பெட்ரூமு. கம்ப்ளீட் இன்டீரியர் பண்ணியிருக்கு. இது ஒரு டாய்லெட். இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட். இது ஒரு பெட்ரூமு. இதுவும் சேம் அதே 11க்கு 12 அந்த சம்திங் ரேஞ்சில் இன்னொரு பெட்ரூம். இது மாஸ்டர் பெட்ரூம். இதில் ஒரு டாய்லெட். ஹாலில் வந்து இல்லை, ரைட் சைடில் பார்த்தா இங்கே ஒரு டாய்லெட் ஒன்று. இது வந்து இந்தியன் டாய்லெட்டு வித் ஷவரோடு இருக்குது. கிச்சன், மாடுலர் கிச்சன் பண்ணி வச்சுருக்குறாங்க. டோர் போட்டு வச்சுருக்குறாங்க. ஓகே.
சுற்றி கம்ப்ளீட்டாக வீடு தான். எல்லா இடமும் கம்ப்ளீட்டாக வீடு தான். அந்த சைடு இடம் விட்டுருக்குறாங்க, இந்த சைடும் இடம் விட்டுருக்குறாங்க. இதில் ஒரு அடி இடம் விட்டுருக்குறாங்க. பின்புறம் விடலை, பின்புறம் வந்து அப்படியே எடுத்துட்டாங்க. இதில் ஒரு அடி இடம் விட்டுருக்குறாங்க. பொது பாதமணி ஒரு அடி விட்டுருக்குறாங்க. இது மொத்தம் பார்த்திங்கன்னா 3 சென்ட்டு 20 சதுரடி வரும். அதாவது 3 சென்ட்டு 20 சதுரடி வரும். 960 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு. பட்ஜெட் வந்து 59 ரூபா வரும். வேறு எதுவும் டீட்டெயில் எதுவும் வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் இருக்கும். 2 BHK building தான், வித் சின்ன பார்க்கிங்கோடு இருக்குது. மெயின் டோர் நல்லா டீக்கில் போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு. Nice house. முன்னாடி வந்து ஒரு சேஃப்டி கேட்டும் அழகாக போட்டிருக்காங்க. இந்த வீடு பற்றி டீட்டெயில் எதுவும் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள்.